Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம். இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்த தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய தேவன் சொன்னதை நமக்கு செய்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்களேன், தாவீதினுடைய வீட்டை என் கர்த்தர் ஆசீர்வதித்தார். தாவீதை மட்டுமல்ல, தாவீதினுடைய சந்ததியை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவனுடைய வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் நான் விசு விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நம்முடைய வீடு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடாக, அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுகிற ஒரு வீடாக காணப்பட வேண்டும். பாருங்களேன், தாவீதினுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை இந்த வார்த்தை அவன் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஆண்டவர் என் வீட்டை நிச்சயம் அவர் ஆசீர்வதிப்பார், அவர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். தாவீது கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்ததினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் அவன் செய்தபடியினால அவனுக்கு பாருங்களேன் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, அவர் சொன்ன வார்த்தை அங்கே நிறைவேறுகிறது. குறித்து சொன்ன அவன் வீட்டை குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்த, இன்னைக்கு உங்களை குறித்து உங்க வீட்டை குறித்தும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிலைவரு நிலைவரப்படுத்த நிச்சயமாய் கர்த்தர் கிருபை தருவார். பாருங்களேன், என்னை குறித்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை எப்போ நிறைவேறும், என் பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை எப்போ நிறைவேறும் சொல்லி நீங்கள் காத்திருப்பீர்களே. ஆனால் விசுவாசத்தோடு சொல்கிறேன், ஆண்டவர் உங்கள் வீட்டை குறித்து சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார். தாவீது கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான். பாருங்களேன், அவன் அவருக்கு பிரியமான காரியங்கள் அவன் செய்ததுனால அவன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது, அவனுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவனை குறித்து வெகு காலத்து செய்தியை கர்த்தர் வைத்திருந்தார். உங்களுடைய வாழ்க்கையில அவர் சொன்ன வார்த்தை நிலைவரப்படுத்தப்படுவதாக, அவர் சொன்ன வார்த்தை நிச்சயமாய் நிறைவேற கர்த்தர் கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.